TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிளஸ் டூ பொதுத்தேர்வு முடிவுகள் குறித்து ஒரு முக்கிய தகவல். பிளஸ் டூ பொதுத்தேர்வு முடிவுகள் SMS மூலமாக தெரியப்படுத்தப்படுமா? பிளஸ் டூ வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் வெளியிடப்பட உள்ளது. மாணவ மாணவியர்கள் அவர்கள் பதிவு செய்துள்ள பெற்றோரின் மொபைல் எண்ணுக்கு SMS மூலமாக தேர்வு முடிவுகள் இரண்டு நிமிடங்களில் தெரியப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பிளஸ் டூ பொதுத்தேர்வு முடிவுகளை இணையதளம் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். இணையதளம் மூலமாக தெரிந்து கொள்வது எப்படி குறித்து வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்கள் நல்ல முறையில் தேர்வில் வெற்றி பெற்று மேல் படிப்புக்கு செல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். பிளஸ் டூ தேர்வில் தோல்வியுறும் மாணவர்கள் வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே தேர்வு எழுத தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உங்க ரிசல்ட் வந்து செக் பண்ண தெரியல, உங்க ரிசல்ட் வந்து ஆன்லைன்ல எப்படி செக் பண்றதுன்னு தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, தனியா வந்து வீடியோ அப்லோட் பண்றேன். பிளஸ் டூ ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து நீங்க இன்ஜினியரிங் ஜாயின் பண்ற ஐடியா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் அப்டேட்டுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுடைய இமெயிலையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.